ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் Dinner என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா சேமியா உப்புமா தான். கடையிலேருந்து வரும்போது ரெண்டு சேமியா பாக்கெட் வாங்கிட்டு வந்துட்டு ஃபாஸ்ட்டாக நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சேமியா உப்புமா வந்து நல்லா உதிரி உதிரியாக வரணும், கொல கொலன்னு கெட்டியாக வரக்கூடாது. ஆனால் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா செய்ய தெரியாமலே அந்த ரவை உப்புமாவையும் சேமியா உப்புமாவையும் கொல கொலன்னு செஞ்சு வைக்கிறனால தான் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ரவை உப்புமாவும் சேமியா உப்புமாவும் அந்த தண்ணி வந்து கரெக்டான அளவில் நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து செஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியாக சூப்பராகவே வரும். ரவை உப்புமா பார்த்திங்கன்னா வேறு மெத்தடில் செய்யணும், சேமியா உப்புமா வேறு மெத்தடில் செய்யணும். ஆனால் ரெண்டுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த சேமியா உப்புமா அவ்வளவு அழகாக உதிரி உதிரியாக கையிலே ஒட்டவே இல்லை, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்தது. உங்கள் வீட்டில் இன்றைக்கி Dinner என்ன ஸ்பெஷலுங்கிறத மறக்காமல் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள்.